தன்மான தமிழனுக்கு ஒரு காலம் காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போட்டு போட்டு போட்டு.
தன்மானத்தமிழன் வலையொலிக்கு அனைத்து உறவுகளையும் அன்போடு வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி உண்மையை பேசு உரக்க பேசு. இந்த நிகழ்ச்சியில கோவை நாம் தமிழர் கட்சியை சார்ந்த அண்ணன் பிரதாப் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்காங்க. வாங்க அவர்களுடன் உரையாடலாம். அண்ணன் அவர்களை நிகழ்ச்சிக்கு அன்போடு வரவேற்கிறோம். வணக்கம் அண்ணா, நலமா இருக்கீங்களா?
வணக்கம். நலமா இருக்கேன்.
நீங்க நாம் தமிழர் கட்சியில எத்தனை ஆண்டுகளாக பயணிக்கிறீங்க? அப்படி பயணிக்க வேண்டிய காரணம் என்ன?
நான் நாம் தமிழர் கட்சியில வந்து 2012 2010ல இருந்து நான் வந்து ஆதரவாளராக இருக்கேன். இப்போ ஒரு 5 வருட காலமா வந்து இருக்கேன். நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான கட்சி மட்டுமல்லாமல் உயிர்மை நேயத்துக்கான கட்சி. அதனால தான் நான் பயணிக்கிறேன். அதோட கொள்கைகளும் கோட்பாடுகளும் மிக உயர்ந்தவை. அதனால நான் வந்து பயணிக்கிறேன்.
சமீப காலமா பாத்தீங்க அப்படின்னா திராவிடத்தையும் தமிழ் தேசியத்தையும் ஒப்பிட்டு பேசுறாங்க. உங்க பார்வை என்ன அது குறித்து?
இது வந்து ஒரு தவறான பார்வை தான். என்ன அப்படின்னா, திராவிடம் வேறு, தமிழ் தேசியம் வேறு. இப்போ வரலாறுலேருந்து எடுத்துக்கிறீங்க அப்படின்னா, ஸ்டெப்பி புல்வெளியிலிருந்து உள்ள வர்ற ஆரியர்கள், வட திசையில் பயணிக்கிறவர்கள் பஞ்ச கவுடாஸ்ன்னு சொல்லப்படுகிறார்கள். அதுவே தென் திசை தமிழகத்தில் நோக்கி உள்ள வரக்கூடியவர்கள் வந்து திராவிட ஆரியர்கள் அப்படின்னு சொல்லப்பட்டாங்க. இதை வச்சுட்டு வந்து தமிழ் தேசியம் திராவிடமும் ஒண்ணு அப்படிங்கிறது வந்து நம்ம சொல்ல முடியாது. அவங்க வர்றதுக்கு முன்னாடியே பல வருட காலமாக தமிழ் தேசியம் வந்து இருந்துட்டு இருக்கு. அதனால வந்து அது ரெண்டுமே ஒண்ணு அப்படின்னு சொல்றது வந்து புரிதல் இல்லாத ஒரு விஷயம் நான் நினைக்கிறேன்.
சர்வாதிகாரி போல் செயல்படுகிறார் சீமான் அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு கட்சியில முன்னால பயணிச்சவங்க வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதே வந்து மீடியால மிகப்பெரிய பிரச்சனை போல சித்தரித்து பேசுறாங்க. அது குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, இது வந்து ஒரு கட்டமைப்பான பிம்பம் தான். என்ன அப்படின்னா, ஒரு ஒரு குடும்பத்தில் ஒரு அப்பா இருக்காரு, குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா சிறு சிறு தவறுகள் செய்யும் போது அவர் கண்டிக்கக்கூடிய ஒரு நிலையில தான் அவர் இருப்பாரு. அவர் வந்து கண்டிக்கிறதுனாலே அவர் வந்து அப்பா வந்து சர்வாதிகாரி ஆயிட மாட்டார் இல்லையா? அதனால என்ன அப்படின்னா, இந்த தவறுகள் செய்கின்ற சில விஷயங்கள் பண்ணுகின்ற அந்த நேரத்தில் வந்து கண்டிக்கக்கூடியவர் தான் தகப்பன். அப்படித்தான் அவர் செய்கிறார். அந்த கண்டிக்கக்கூடிய நேரத்தில் அவர் வந்து அவங்களுக்கு சர்வாதிகாரியா செய்யலாம். ஒரு குழந்தை தகப்பன் கண்டிக்கிற போது அவருடைய எதிர்கால நலனை கருதியும் தனது குடும்பத்தின் மற்ற விஷயங்கள் கருதியும் அவர்களுடைய நன்மைக்காக தான் அதை செய்கிறாரே தவிர அவரை வந்து வேணும் என்றே அந்த விஷயத்தை செய்யறதில்லை. அப்படித்தான் இதை வந்து செய்கிறார். அது வந்து அவர்களுக்கு அப்படி தோன்றுகிறது. ரெண்டாவது, நம்மளுடைய எதிர்கட்சிகளுக்கு வந்து இது மாதிரி ஒரு கட்டமைப்பு பிம்பத்தை ஏற்படுத்தினால் மட்டுமே தான் அவர்களால் வந்து ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கொண்டே இருக்க முடியும். அவர்களால் வந்து மற்ற விஷயங்களை முன்னெடுத்து செல்ல முடியும். அதனால அவர்கள் சொல்றாங்க, அவ்வளவுதான்.
நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிறதுனால ஒரு கேள்வி கேட்கிறேன். கல்வியும் மருத்துவத்தையும் இலவசமா கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா? அது குறித்து உங்களுடைய பார்வை என்ன? அப்படி இலவசமா கொடுக்க முடியுமா?
நிச்சயமா முடியும். நம்மை விட குட்டி நாடு கியூபா. இந்த கியூபால வந்து அனைவருக்கும் சமச்சீர் கல்வி, இலவச மருத்துவம் கொடுக்குறாங்க. அது மட்டுமல்லாமல் இலவசமாக குடிநீர் எல்லாமே அங்க இலவசம். நம்மை விட மக்கள் தொகையிலும் நிலப்பரப்பிலும் பொருளாதாரத்திலும் மிகச்சிறிய நாடு நமக்கு வந்து அந்த விஷயத்தை வந்து செய்யும் போது இவ்வளவு பெரிய மக்கள் தொகை கொண்ட, இவ்வளவு பெரிய ஆற்றல்கள் கொண்ட, இவ்வளவு பெரிய வளங்கள் கொண்ட நம்மால் ஏன் செய்ய முடியாது? நிச்சயமா முடியும், சாத்தியம்.
அதுக்கு அடுத்தபடியா சமீப காலமாகவே நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிறைய பேர் விலகுறாங்க அப்படிங்கிற செய்தி வந்து காட்சி ஊடகங்களில் மிக பெரிய அளவுல காட்டப்படுகிறது. அது குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
இல்ல, அது விலகுறாங்க அப்படின்னா அது என்ன காரணம் அப்படின்னா, ஒண்ணு வந்து அதுல இருக்கக்கூடிய தனக்கான ஒரு அங்கீகாரம் இல்லை, தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் அதை செய்கிறார்கள். இன்னொன்னு வந்து என்ன அப்படின்னா, தனக்கு வந்து ஒரு ஏதாவது ஒரு தேவைகளோ நிர்பந்தங்களோ இருக்கிறது, அதை நிறைவேற்றிக் கொள்ளணும், தன்னை முன்னிறுத்திக் கொள்ளணும்னு நினைப்பவர்கள். ரெண்டாவது, மற்ற கட்சிகளை போன்ற அங்கீகாரம் கிடைக்கவில்லை, நமக்கு வந்து அது அங்கீகாரம் கிடைச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க. சில சில தன்முனைக்குள் தன் ஆர்வத்தில் பல தவறுகள் செய்தவர்கள், இவர்கள் தான் விலகுகிறார்கள். அவர்கள் வந்து அவர்கள் மேல் எந்த ஒரு பிழையும் இல்லாத பட்சத்தில், அவர்கள் மேல் எந்த குறையும் இல்லாத பட்சத்தில் அவர்கள் விலக வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களை யாரும் நீக்கல, அவர்கள் விரும்பிதான் வந்தார்கள், விரும்பி அவர்களே போகிறார்கள். அப்படிங்கும்போது 100 பேர் விலகுறாங்க அப்படின்னா இங்க 1000 பேர் புதிதாக கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் ஏற்றுக்கொண்டு வருகிற மக்கள் அதிகம். இப்ப விலகியவர்களை விட வருபவர்கள் தான் அதிகம்.
அப்படி விலகியவர்களை விட வருபவர்கள் தான் அதிகம் அப்படின்னா எதனால இந்த ஊடகங்கள் வந்து விலகியவர்களை பெரிதுபடுத்தி காட்டுற அளவுக்கு வந்தவர்களை காட்ட மறுக்குது? என்ன காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, அது வந்து மாற்று கட்சிக்காரர்களுடைய அது வந்து ஒரு என்ன சொல்றது, மாற்று கட்சிக்காரர்களுடைய ஒரு பிம்பத்தை அவங்க வந்து அது வந்து திணிக்கிறாங்க. ஏன்னா எதையாவது ஒண்ணு சொல்லணும், எதையாவது ஒண்ணு தமிழ் தேசியவாதிகள் நாம் தமிழர் கட்சியை வந்து குலைக்கணும் செய்கிற ஒரு செயல்தானே தவிர, இது வந்து மற்ற வந்தவர்களை ஏன் காட்டுவதில்லை? போகிறவர்களை காட்டுகிறார்கள், சில கட்சியிலிருந்து விலகியவர்களை காட்டுகிறார்கள். ஆனால் புதிதாக இணைந்தவர்களையோ கொள்கை கோட்பாடினால் வந்தவர்களையோ அது காட்டுவதில்லையே.
ஏன் மற்ற கட்சிகளில் விலகினவங்களை ஏன் காட்ட மாட்டேங்கிறாங்க? நீங்க சொல்லுங்க. மற்ற கட்சிகளை விலகினவங்க பெருசா எதுவும் காட்டுறது இல்லை.
நிச்சயமா காட்டுறது இல்லை.
ஏனென்றால் இது மண்ணுக்கும் மக்களுக்குமான ஆட்சி, தரமான கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் கொண்ட கட்சி. இதை வந்து இது எதிர்த்து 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 வந்து நிக்கிறதுக்கு இவங்களுக்கு வந்து கருத்தியல் ரீதியாகவோ அல்லது மற்ற கொள்கை கோட்பாடு ரீதியாகவோ இவர்களால் முடியாது. அப்ப அதுக்கான ஒரு பொய்மையான ஒரு கட்டுக்கதையிலே இந்த மாதிரி அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க.
அப்ப தொடர்ந்து இது மாதிரி வந்து நாம் தமிழர் கட்சியை வந்து மீடியால இது மாதிரி உறுப்பினர்கள் விலகுறாங்க, நிர்வாகிக்குள்ள மோதல்கள் அப்படின்னு காமிக்கிறதன் மூலமாக மக்களிடத்திலிருந்து நாம் தமிழர் கட்சியை வந்து அந்நியப்படுத்திடலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்களா? அப்படி அவங்க நினைக்கிற நோக்கம் நிறைவேறுமா?
அது நிச்சயமா நிறைவேறாது. அது என்ன அப்படின்னா, ஒரு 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 குடும்பத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும். அதுக்காக அண்ணன் ஒரு மாதிரி இருப்பார், தம்பி ஒரு மாதிரி இருப்பார், அப்பா ஒரு மாதிரி இருப்பார். இதுக்குள்ள ஒரு ஒரு சின்ன சின்ன சலசலப்புகள் இருக்குமே தவிர, ஆனால் அதற்காக குடும்பம் பிரிந்து விடுவது இல்லையா? இல்லையா? அப்படித்தான் நாம் பார்க்க வேண்டும். இது உட்கட்சி பூசல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உட்கட்சி பூசல் வருவதற்கு ஒன்றும் இல்லை. என்ன அப்படின்னா, சில கருத்தியல் வேறுபாடுகள் காரணமாக இந்த சில சில விஷயங்கள் நடக்கிறதே தவிர, இதனால் வந்து நாம் தமிழர் கட்சி உடைந்து விடும் என்றோ இல்லை நாம் தமிழர் கட்சி பிளவுடும் என்றோ அது நினைப்பது வந்து ஒரு தவறான ஒரு கருத்தியல் தான் நான் பார்க்கிறேன்.
இறுதியா உங்கள்ட்ட ஒரு கேள்வியை முன்வைக்கிறேன். இப்ப இருக்கக்கூடிய இளம் தலைமுறை வாக்காளர்கள் எதை மனதில் வைக்க வேண்டும், எந்த கட்சிக்கு வாக்கு செலுத்த வேண்டும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
அருமையான ஒரு சிறப்பான கேள்வி கேட்டீங்க. இன்றைய இளைஞர்கள் வந்து நம் மண்ணுக்கும் மக்களுக்குமான ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்கிறார். அப்படி மண்ணுக்கும் மக்களுக்குமான தலைவனாக இப்போ இருக்கிற ஒரே ஒரு தலைவன் செந்தமிழன் சீமான் அண்ணன் ஒருவன் மட்டும்தான். ஏனென்றால் தன் மண்ணையும் தன் மக்களையும் தன் இனத்தையும் தன் மொழியையும் நேசிக்கக்கூடிய மாபெரும் பேரன்பு கொண்ட ஒரு கட்சி தலைவன் அப்படின்னா அது வந்து செந்தமிழன் சீமான் அண்ணன் ஒருவர் மட்டும்தான். எதை வச்சு நம்ம தேர்ந்தெடுக்கணும் இளைஞர்கள்னு கேட்டீங்க, கொள்கை ரீதியாக மக்கள் நலன் சார்ந்து மண்ணுக்கும் மக்களுக்குமான ஆட்சியை கொடுக்கக்கூடிய தலைவன் யார், இந்த ஒரு நோக்கத்தை முன்வைத்து மட்டுமே தான் வந்து ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்கும். ரெண்டாவது, இந்த அரசு நம்மோடு முடிந்து விடுவதல்ல, நம் அடுத்த தலைமுறை சார்ந்த நலன்களையும் பாதுகாக்க வேண்டும் என்றால், இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரு நல்ல தலைவனை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் அது நாம் தமிழர் கட்சி செந்தமிழன் சீமான் அண்ணனை தவிர வேறு ஒருவரும் இல்லை. ஏனென்றால் இயற்கை வளங்களை இப்ப நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய நீராகட்டும், நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய மண் வளமாகட்டும், நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய காற்றாகட்டும், நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து இயற்கை சார்ந்த பொருட்களும் இது நமக்கு மட்டும் உரித்தானது அல்ல. ஒவ்வொரு உயிருக்குமான ஒரு பொது வளம் தான் அது. அதை மட்டுமே வந்து நாம் மட்டுமே பயன்படுத்தி விட்டு அடுத்த தலைமுறைக்கு நாம் எதை விட்டு செல்வோம், அவர்கள் எதை அனுபவிப்பார்கள்? அதனால் நம் தலைமுறை மட்டுமல்ல, அடுத்த தலைமுறையும் நாம் நன்றாக இருக்க வேண்டும். நம் தலைமுறைகள் மிகப்பெரிய ஒரு நல்ல விடயங்களை அனுபவிக்க வேண்டும் என்றால் அதன் மண்ணுக்கும் மக்களுக்குமான ஒரே தலைவன், இனத்தலைவன் செந்தமிழன் சீமான் தான்.
பல்வேறு வேலைகளுக்கு மத்தியில இங்க வந்து நம்மளுடைய நிகழ்ச்சிகள் கலந்து சிறப்பித்தமைக்கு மிக்க நன்றி. இந்த நிகழ்ச்சியில தொடர்ந்து நாம் பேசக்கூடிய விஷயங்கள் குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கும் என்றாலும், நீங்கள் கேள்விகளை கேட்க வேண்டும் என்றாலும், நீங்க அழகிய முறையில் கண்ணியமான முறையில உங்களுடைய கேள்விகளை இந்த கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யலாம். அதற்கு நிச்சயமாக பதில் கொடுக்கப்படும்.
சிறப்பான முறையில் நேர்காணல் செய்த தன்மான தமிழன் வலையொலிக்கும் இதை பார்த்துக் கொண்டிருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் நன்றி. மேலும் இது பற்றி நாம் பின்வரும் காலங்களில் விவாதிக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். மீண்டும் சந்திப்போம் உறவுகளை வேறொரு காணொளியில். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அபு.